Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாவட்டத்தில் இருக்க Kgfக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இது சுமார் திருப்பத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் வருது. ஸோ நீங்கள் வண்டியிலையும் போகலாம், காரில் போகலாம், பஸ் வசதியும் இருக்குது. இப்போ நான் வந்து வண்டியில் தாங்க போயிட்டுருக்கோம். இந்த Kgfஓட ஹிஸ்ட்ரி எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். காரணம் என்னென்னா, இந்த Kgf இருக்கிற இடமே யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் எப்போ Kgf படம் வந்துச்சோ அப்போ இருந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த Kgf படம் மக்கள் மனசில் அவ்வளோ இடம் பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி ஒன்று, ஸோ எக்ஸாக்டாக ரெண்டாயிரத்தி ஒன்று பிப்ரவரி மாதம் இதை வந்து Kgf வந்து க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ தங்கம் வந்து எடுக்கிறதுல அப்பத்துலேருந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா தங்கத்தோட விலைலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணதான் நம்ம சில தகவல்கள் வந்து நம்ம கண்டுபிடிச்சோம். ஸோ அது அப்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா இது க்ளோஸில் தான் இருக்குது. அப்பத்துலேருந்து இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. ஸோ அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரவங்க இதை பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம், ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். இது மட்டும் தான் இப்போதைக்கு இங்கே நடந்துகிட்ருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே எந்த ஒரு மைனிங், கோல்டு மைனிங்கெல்லாம் எதுவுமே நடக்கிறதே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்றோடு இங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரொம்ப வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்றதுனால இந்த இடத்த வந்து அப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். இது கர்நாடகாவில் கோலார் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. நாங்கள் கோலாரில் என்ட்ரி ஆனவுடனே இது ஏதோ நம்ம வேறு ஏதோ ஒரு நாட்டுக்கு வந்துட்டோமோ அப்படின்ற ஃபீல் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே வேறு ஏதோ இடத்துக்கு வந்த மாதிரி இருந்தது. ஸோ கர்நாடகா ஸ்டேட்டில் நிறைய ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிஸ்ட்ரிக்டில் நிறைய இடங்கள் வந்து பார்க்குற அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். நம்மளுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கும், ச்சே நம்ம ஊர் இப்படியெல்லாம் இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த Kgfல வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம், இங்கே வந்து பார்க்கிங்லாம் கிடையாது. நீங்கள் எங்கேனாலையும் விட்டுக்கலாம் வந்தீங்கன்னா. இது வந்து ஒரு ஒரு ஓரமாக உள்ளே இருக்குது. அதுக்கு தாண்டி Kgf மெயின் இதுலலாம் வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஜஸ்ட் இங்கே வந்து மண் கொட்டியிருப்பாங்க, ஒரு திட்டு மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஏறி போய் மேலேருந்து கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். கீழே வந்து வண்டி சேஃப்டியாக அப்படின்னு பார்த்தோங்கன்னா யாரையும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஓன் ரிஸ்க்கு தான், நம்ம வண்டி விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ கீழே இருந்து பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா மண் அப்படியே அடுக்கடுக்காக கொட்டி இருப்பாங்க. அதிலேருந்து நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இது ரெண்டாயிரத்தி ஒன்றுனா பார்த்துங்க, இப்போது இருபத்தி நாலு வருஷமாக இந்த இடம் மழையிலால் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஹார்டாகிருக்கு. அந்த மழை தண்ணி வழிஞ்சு போய் அப்படியே மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா கல் லெவலுக்கு வந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். அது நடந்து போகும்போது கொஞ்சம் பார்த்து நடக்கணும், காலெல்லாம் கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே போனீங்கன்னா இதுதான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த Kgf மண்ணு கொட்டி இருக்கிற இடம்லாம் பார்த்திங்கன்னா வரவங்களுக்கு வரவங்க நின்று ஷூட் பண்ணுறதுக்கு, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு, ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு, அதுக்காக தான் இதை வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கத்தாழை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புங்க மரம், இதெல்லாம் மேலே வந்து விவசாயம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே காவா காவாவாக போட்டு தைல மரம் போட்டிருக்காங்க, வேப்ப மரம், அப்புறம் புங்க மரம், கத்தாழை இதெல்லாம் நட்டு வச்சுருக்காங்க. இது எதுக்காகன்னு தெரியல. ஒரு வேளை மண் அறுத்துன்னு போகாத இருக்கிறதுக்காக மேபி இப்போ நட்டிருக்காங்களா, மண் சரிவு நடக்கக்கூடாது. ஏன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு நிறைய மண்ணை வந்து அறுத்துட்டு போயிருக்கு. ஸோ ஒருவேளை அதனால் மேபி கத்தாழை, புங்க மரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாலம் சாலமாக நட்டிருக்காங்க. வரப்பு மாதிரி போட்டு பக்கம் ஒரு பத்தடி பத்தடி டிஸ்டன்ஸில் நிறைய நட்டிருக்காங்க. புங்க மரம், இந்த மாதிரி கத்தாழை. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் இது எதுக்காக நட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தால் யாராவது கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறது அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே இருக்கிற ஏரியா பசங்க நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனவே, ஆனால் நாங்கள் சுற்றி காமிக்கிறோம் நாங்கள் சுற்றி காமிக்கிறோம்னு சொல்லுவாங்க. கூட்டின்னு போனீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன பசங்க தான், வாங்க வாங்க நாங்கள் காமிக்கிறோம் நாங்கள் காமிக்கிறோம் கூட்டின்னு போய் சுற்றி காமிப்பாங்க. பட் வந்து நீங்களே போயிடுங்க, சுற்றி பார்க்குற அளவுக்கு எதுவும் இருக்காது. ஜஸ்ட்டு அப்படியே ஜ ஜால ஜாலமாக மண் கொட்டி வச்சுருப்பாங்க. இதுதான் தங்கம் சுரண்டி எடுக்கும்போது வந்த மண்ணுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் ரொம்ப ஹைட்டாக கொட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப அகலமாகவும் இருக்கும், ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸும் கூட. இங்கே வர்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு பேராக வர்றது நல்லது. பட் சுற்றி பார்க்குற அளவுக்கு எதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வெட்ட வெளிச்சமாக இருக்கும். கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ மண் நோண்டியிருக்காங்களா அப்படின்னு. நாங்களும் நிறைய இடத்துல தேடி பார்த்தோம், இந்த மண் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது நாங்கள் சில பேரை கேட்டதுக்கு அது வேறு இடத்துல இருக்குது, அங்கேருந்து தான் மண் எடுத்துன்னு வந்து இங்கே கொட்டியிருக்காங்க அப்படின்னாங்க. அங்கே அலௌடு இருக்கானா, இல்லை அங்கெல்லாம் அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் கூட Kgf போகிறோம், பயங்கரமாக டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கும், படத்தில் பார்க்குற மாதிரி அந்த தங்கம் வெட்டி எடுக்கிற சுரங்கத்தெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஆசையாக தான் போனேன். பட் மண் கொட்டி வச்சுக்கிற குட்டையை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. பட்டு ஸோ சேட், Kgfனா இப்படி தான் இருக்குது. ஒருவேளை நான் போனது தப்பாக இருக்குமோ அப்படின்னு எனக்கே ஒரு யோசனை. சப்போஸ் நான் போனது Kgf இல்லை, இதெல்லாம் இல்லை ப்ரோ இன்னும் உள்ளே இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு யாராவது இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நானும் அதை போய் பார்க்கணுன்னு ஆசை. எப்போ படத்தை பார்த்தோம்னோ இப்படி ஒரு தங்க சுரங்கம் இருக்குமோ, அப்படியே ஒரு அஞ்சு அப்டர் ஏழு அப்டர் கீழே பூமிக்குள்ளே மண் நோண்டியிருப்பாங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசையாக தான் போனேன். ஆனால் பார்த்தா மண் மேலே கொட்டிக்கிறது தான் பார்த்துச்சு, கீழே எதுவும் கிடையாது. நானும் சுற்றி முற்றி எல்லா இடத்துலையும் பார்க்குறேன், அங்கெல்லாம் அலௌடு இல்லை, கவர்மெண்ட்லாம் இது பண்ணிட்டாங்க, இங்கேயே வந்து அதிகமாக வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ Kgf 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 படத்தை பார்த்து பயங்கர பிரம்மாண்டமாக இருந்தோம். ஊர்லாம் செம்ம பெரிய ஊருங்க, ஊர்லாம் அடிச்சிக்கவே முடியாத பெரிய ஊர் தான். சென்டரில் இந்த மாதிரி மண் கொட்டியிருக்காங்க. இந்த மண் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இங்கே போகிறது ஐடியாவாக இருந்தால் கோடிலிங்கம் போயிட்டு அதுக்கப்புறம் Kgf போங்க. ஏன்னா Kgf போயிட்டு இதுதானா Kgf அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு வராமல் கோடிங்லம் போனீங்கன்னா சிவன் கோயில் இருக்கும். அங்கே கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான சிவன் சிலை இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் Kgf பார்க்கலாம். இல்லை இது Kgf பார்த்துட்டு நீங்கள் கோடிலிங்கம் போகலாம். ஸோ போயிட்டு சும்மா வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும்ன்ட்டு தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் Cine Times channel subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபோ ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. So மறக்காமல் இன்னமும் லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you guys once again, thank you so much. அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய் பாய். அடுத்த வீடியோ எங்கே போடலாம், எங்கே எந்த ஏரியாவுக்கு வரலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். Once again thank you so much. Bye bye and see you on next video guys. Bye bye.